நீங்கள் இணைந்திருப்பது britain tamil bhakthi.
கோபுர கலசத்தின் ரகசியமும் அதன் விஞ்ஞான அறிவாற்றலும். முற்காலத்தில் ஊரில் கோயில் கோபுரத்தை விட உயரமாக எந்த கட்டிடமும் இருக்கக்கூடாது என்று ஒரு எழுதப்படாத சட்டம் இருந்தது. கோயில்களில் உயரமான கோபுரங்களையும் அதன் மேல் இருக்கும் கலசங்களையும் பார்த்திருப்பீர்கள். அதன் பின் ஒளிந்திருக்கும் ஆன்மீக உண்மை தெரியவில்லை. ஆனால் அதன் பின் எவ்வளவு பெரிய அறிவியல் ஒளிந்திருக்கிறது என இப்போதுதான் தெரிகிறது. கோபுரத்தின் உச்சியில் தங்கம், வெள்ளி, செம்பு அல்லது ஐம்பொன்னால் செய்யப்பட்ட கலசங்கள் இருக்கும். இக்கலசங்களிலும் அதில் கொட்டப்படும் தானியங்களும் உலோகங்களும் மின்காந்த அலைகளை ஈர்க்கும் சக்தியை கலசங்களுக்கு கொடுக்கின்றன. நெல், உப்பு, கேழ்வரகு, தினை, வரகு, சோளம், மக்காச்சோளம், சாமை, எள் ஆகியவற்றை கொட்டினார்கள். குறிப்பாக வரகு தானியத்தை அதிகமாக கொட்டினார்கள். காரணத்தை தேடி பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. வரகு மின்னலை தாங்கும் அதிக ஆற்றலை பெற்றிருப்பது என இப்போதைய அறிவியல் கூறுகிறது. பனிரெண்டு வருடங்களுக்கு ஒருமுறை குடமுழுக்கு விழா என்ற பெயரில் கலசங்களில் இருக்கும் பழைய தானியங்கள் நீக்கப்பட்டு புதிய தானியங்கள் நிரப்பப்படுகிறது. அதை இன்றைக்கு சம்பிரதாயமாக மட்டுமே கடைபிடிக்கிறார்கள். காரணத்தை தேடினால் அந்த தானியங்களுக்கு பனிரெண்டு வருடங்களுக்கு தான் அந்த சக்தி இருக்கிறது. இயற்கை சீற்றத்தினால் விவசாயங்கள் அழிந்து போனாலும் மீண்டும் விவசாயம் செய்ய தானியங்களை கோபுர கலசத்திலிருந்து எடுத்து பயன்படுத்தலாம். இந்த தானியங்களின் திறன் பனிரெண்டு வருடங்கள் வரை தாக்கு பிடிக்கக்கூடியது. அதன் பிறகு தானியங்கள் தன் சக்தியை இழந்துவிடும் என்பதால் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குடமுழுக்கு விழா என்ற பெயரில் கலசங்களில் இருக்கும் பழைய தானியங்கள் நீக்கப்பட்டு புதிய தானியங்கள் நிரப்பப்படுகிறது. அதை இன்றைக்கு சம்பிரதாயமாக மட்டுமே கடைபிடிக்கிறார்கள்.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் britain tamil bhakthi.